கோவையில் தன்னார்வ அமைப்புகள் ஒன்றிணைந்து ஆதரவற்ற மற்றும் ஏழை குழந்தைகளை விமானத்தில் கல்வி சுற்றுலா அழைத்து சென்று மகிழ்ச்சி அடைய வைத்துள்ளனர். ஏழை குழந்தைகளின் கனவுகள் பெரிதாக இருக்க வேண்டும், வானளவு உயர வேண்டும் என்ற சிந்தனையையும் நம்பிக்கையையும் உருவாக்கும் விதமாக கோவையில் ஆதரவற்ற இல்லத்தில் தங்கி பள்ளியில் பயின்று வரும் குழந்தைகள் மற்றும் ஏழை குழந்தைகள் இருபத்தி ஐந்து பேர் கல்வி சுற்றுலாவிற்காக விமானத்தில் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். பிளைட் ஆஃப் ஃபேண்டசி என்னும் திட்டம் மூலம் ரவுண்ட் டேபிள் அமைப்புகள் மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பாக கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து செல்லப்பட்டனர். தொடர்ந்து சென்னையில் கோளரங்கம் மற்றும் அக்வேரியம் சென்று அறிவியல் மற்றும் நீர் வளம் பற்றி குழந்தைகள் தெரிந்து கொண்டனர். பின்னர் சென்னையில் இருந்து கோவைக்கு குழந்தைகள் விமானத்தில் அழைத்து வரப்பட்டனர். குழந்தைகள் அவர்கள் வாழ்வில் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தும் வகையில் கல்வி சுற்றுலாவிற்கு விமானத்தில் அழைத்து செல்லப்பட்டுள்ளதாகவும், இந்த சிறுவர் சிறுமியர்களின் வாழ்க்கையில் இது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக விளங்கும் எனவும் தன்னார்வ அமைப்பினர் தெரிவித்தனர். வாழ்நாளில் ஒரு முறையாவது விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்ற தங்கள் கனவு இருந்தது என்றும், தங்களது கனவை நினைவாக்கியதாகவும், விமானத்தில் பறந்தது எண்ணற்ற மகிழ்ச்சியை அளித்ததாகவும் ஆதரவற்ற குழந்தைகள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள்லேருந்து மோகன் பேசுகிறேன். இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன், இவர் எங்கள் டேபிள் சேர்மன் சுபாஷ். ஸோ நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து அஹ், என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம். கோயம்புத்தூர்லேயே நிறையா பஞ்சாயத்து ஸ்கூல்ஸ், கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். டாய்லெட் பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். நிறைய கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வருஷம் பண்ணுறோம், எவ்வளோ முடியுமோ பண்ணுறோம். இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்னு ஒரு ஈவெண்ட். அதில் வந்து அந்த under privilege kids, government school kids, அவங்களெல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிட்டு சென்னை இல்லைன்னா பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்கே சுற்றி காமிச்சு, இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு குழந்தைகள் கூட்டிகிட்டு போயிருக்கோம். அங்கே சென்னையில் போய் பிளானட்டோரியம், அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு லஞ்ச் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு. ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேத்துக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடணுங்கிறதுக்கு இதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க கோயம்புத்தூர் வருவாங்க, இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போன மாதிரி. ஸோ எங்களுக்கு இன்னும் சில டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஜெம் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு பெரிய டோனர், அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஆக்மே round table one three three, Coimbatore பென்டா ரவுண்ட் டேபிள் அவங்க chairman Kunal, one zero one Kunal இருக்காரு. Tiruppur round table one one six அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸில் Madras metro round table ninety five, இவங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம்.
நான் என் பேர் வந்து நவீன். தான் நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. சரி, இன்னைக்கு எங்கே வெளில கூட்டு போகிறோம், ஃப்ளைட்டில் கூட்டு போகிறோம்னு சொன்னாங்க. நாங்களும் வந்தோம். இன்னும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஏறும் போது ரொம்பவே பதட்டம் ஆகிட்டேன். அப்புறம் போக போக சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் ஃபஸ்ட் இங்கேருந்து போகும்போது சாப்பிட்ருந்தோம். ஃப்ளைட்லேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே எங்கே போகிறதுன்னு தெரியல. நாங்கள் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போனோம். போயிட்டு ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் போனோம்ண்ணா. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னென்ன இருக்குது, அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்ண்ணா. திருப்பி வர வழியில் ஒரு மீன் இதுக்கு போனோம்ண்ணா. எந்தெந்த வகையான மீன் இருக்குது, எப்படி எப்படி இருக்குது, அதை எப்படிலாம் பார்க்க முடியும், அந்த மாதிரி இதுக்கு அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தோம்ண்ணா. கற்றுக்கிட்டு திருப்பி பஸ்ஸில் வரும்போது என்ஜாய்மெண்ட்டோட தான் வந்தோம். திருப்பி அதை முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஃப்ளைட் வரும்போது எந்த பயமும் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ஒரு யூ யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. Thanks. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அப்புறம் பழகிடுச்சு.